Normal truth of God of Buddha, life may have inevitable suffering. There's a cause of suffering, there's an end to the suffering, and any suffering is contained in the eightfold path. Very simple. Now, what's the eightfold path? Eightfold path says right view, right thought, right speech, right mental attitude, right conduct, right means of making living, right effort, right mindfulness, and right concentration. Hmm? Don't remember all of these things. When you start doing this, immediately you will find You'll find things will change and that's why Guutamana now talk about God. He said, little one will come to you. Do good and God will be with you. Don't look for God by closing eyes and looking for him, huh? Don't look for God closing eyes and looking for him. Okay, my friends, understand my friends Are we regularly tested tested, in our spiritual path? Yes. நாம் yes, Madam. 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 I I have so many tested, madam. Done so many சோதிக்கப்பட்டேன். done things you cannot believe. I cannot believe. talk, நீங்கள் நம்ப முடியாத அளவுக்கு நான் நிறைய விஷயங்களை செய்திருக்கின்றேன் என்னால் பேச முடியல மேடம்

நான் எத்தனையோ பூஜைகள் செய்திருக்கின்றேன் நான் எத்தனையோ ஆடுகளை வெட்டி வெட்டியிருக்கின்றேன் எத்தனையோ ஆடுகளை பலியிட்டும் இருக்கின்றேன் இப்பொழுதும் தொடர்ந்து செய்கிறீர்களா இல்லை மேடம் இது என்னோட கற்றறிதலின் செயல்முறை

அதனால் தான் மக்களுக்கு நான் கூறுகின்றேன் அனைவரும் என்னை கவனியுங்கள் நான் சொல்வதை கேளுங்கள் நீங்கள் நான் என்னை மேடம் I I I I have seen Kali in I have seen so many thing and people people say am am Vishnu in I am Ganesha in so what kind of செய்வதை விட விட மிக அதிகமாகவே அதிகமாக செய்ய முடியாது நான் காளியை டிரான்ஸ் நிலையில் பார்த்தேன் நான் பல விஷயங்களை அந்நிலையில் இருந்து பார்த்திருக்கின்றேன் மக்கள் சொல்கிறார்கள் நான் விஷ்ணு நான் விநாயகர் இதெல்லாம் அறியாமையில் மக்கள் கடந்து செல்லும் பல விஷயங்கள் அதனை உணர்ந்த நான் இப்பொழுது மாறிவிட்டேன் மற்றும் இந்த வழியில் மக்களுக்கு உதவ முயற்சிக்கின்றேன் கடவுள் எனக்கு ஒரு சோதனை கொடுத்தார்

ஓவியம் வரைவதில் ஆர்வம் இல்லை ரெண்டு பேருக்கும் வாங்கி கொண்டு வாங்க சரியா இருவரில் ஆர்வம் இல்லாதவர் அதை தூக்கி எறிகின்றார் மற்றொருவர் வரைய ஆரம்பிக்கின்றார்

ஆர்வம் காட்டுங்க அதன் பிறகு இறைவன் உங்களுக்கு இன்னும் நிறைய கொடுப்பார் நீங்க வாழ்க்கையில் நன்றாக மாறுவீங்க மேடம் அதே போல் நான் நிறைய பேரை குணமாக்கத் துவங்கினேன் இன்னும் நிறைய குணமாக்குவேன் அதனால் தான் இறைவன் எனக்கு நிறைய குணப்படுத்தும் முறைகளை கொடுத்திருக்கின்றார் தான் என்னால் எல்லோரிடமும் இந்த மாதிரி விஷயங்களை பேச முடிகின்றது சரியா மேடம்